அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவை தான் பார்க்க போகிறோம். நிறைய சகோதரிகள் கமெண்ட்டில் கேட்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீராத கஷ்டம், தாங்க முடியாத கஷ்டம் இருக்குது, உயிர் வாழவே பிடிக்கல, எவ்வளவோ பூஜைகள் செய்கிறோம், மந்திரங்கள் சொல்கிறோம், என்னென்னவோ பரிகாரங்கள் செய்கிறோம், ஆனால் எதுவுமே எங்களுக்கு பலன் தரலை, ரொம்ப எங்கள் வாழ்க்கை கஷ்டத்திலே போயிட்டுருக்கு, எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் எங்களுக்கு விருத்தியாம்சம் கிடையாது, தடைகள் ஏற்படுது அப்படின்னு சொல்கிறீங்க பாருங்கள். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வழிபாடை மட்டும் பண்ணி பாருங்கள், இந்த பரிகாரத்தை மட்டும் பண்ணி பாருங்கள். ஒரு ரூபா கூட செலவு கிடையாதுங்க. நீங்கள் எந்த மந்திரம் சொல்லணும், விரதம் இருக்கணும் அப்படின்னு எதுவுமே கிடையாது. முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம கஷ்டப்படுறதுக்கு காரணம் நம்மளுடைய கர்ம வினையால் தான். போன ஜென்மத்தில் நம்ம பண்ண தீவினையால் தான் இந்த ஜென்மத்தில் நம்ம கஷ்டப்படுறோம். இந்த கஷ்டத்திலிருந்து நம்ம எப்படி வெளிவரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல உங்கள் வீட்டுக்கு வெளியில் நம்ம எங்கே போனாலுமே நம்மளை சுற்றி சுற்றி வரக்கூடிய ஒரு ஜீவன் இருக்குது பாருங்கள், பைரவர், அதாவது ஸ்ட்ரீட் டாக் இருக்காங்க பாருங்கள். அவங்களுக்கு உங்கள் கையால் தினமும் நீங்கள் உணவு கொடுத்து கொண்டே வரும்போது உங்களுடைய கர்ம வினைகள் நிச்சயமாக கழிய ஆரம்பிக்கும். நம்மளுடைய விதியால் நடக்கணும்னு இருந்தாலுமே, ஜாதகத்தில் நமக்கு இப்படி தான் நடக்கும் அப்படின்னு இருந்தாலும் கூட, நீங்கள் டெய்லியும் உங்கள் கையால் அந்த வாயில்லாத ஜீவன்களுக்கு உணவு கொடுக்கும்போது உங்கள் விதியையே உங்கள் ஜாதகத்தையே மாற்றி அமைத்து தரும். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு பரிகாரங்க. கண்டிப்பாக நீங்கள் டெய்லியுமே கொடுத்து பாருங்கள். ஒரு மாதத்துக்குள்ளே உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு தெரிய ஆரம்பிக்கும். உங்களால் உணவு கொடுக்க முடியாவிட்டாலும் ஒரு கிளாஸ் பால் கொடுக்கலாம், இல்லை பிஸ்கட்டை வாங்கி கொடுக்கலாம். ஆசையாக அதை நம்ம தடவி கொடுக்கும்போதே அதோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். இப்படி கிடைப்பதின் மூலமாக நம்ம கர்மாக்களும் கழியும், நம்ம வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளும் தீரும். இதையும் நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். அதே போல் பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் பழைய செப்பல், உங்களுடைய யாருக்கு ரொம்ப பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை இருக்குது, கஷ்டம் இருக்குது, அதாவது ஜாதகம் பார்த்தாச்சு, பரிகாரம் பண்ணாச்சு, எந்த ஒரு நல்லதும் நடக்கலை, பிரச்சனை அதிகமாகி கொண்டே வருது, கஷ்டங்கள் அதிகமாகி கொண்டே வருது அப்படின்னு புலம்புற அனைவருமே உங்களுடைய பழைய செப்பல், நீங்கள் போடாமல் யூஸ் பண்ணாமல் ஒரு பழைய செப்பல் உங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் போட்டிருக்க செப்பலாக இருந்தாலும் சரி, பழைய செப்பலையும் போடலாம், இல்லை நீங்கள் யூஸ் பண்ணுற இப்போதைக்கு யூஸ் பண்ணுற செப்பலையும் பழசாக இருந்தால் அதையுமே நீங்கள் இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணலாம். அதாவது அந்த செப்பலை போட்டுட்டு உங்கள் வீட்டை விட்டுட்டு வெளியில் போங்க. வெளியில் போய் கொஞ்சம் தூரமாக போங்க, வீட்டுக்கு பக்கத்துலேயே வேண்டாம். கொஞ்சம் தூரமாக போனதுக்கப்புறம் 4 தெரு சந்திக்கும் பாருங்கள், முச்சேந்தின்னு சொல்லுவோம் இல்லையா, 4 தெருவும் கூடுற இடம், அந்த முச்சேந்தியில் போய் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய செப்பலை கைட்டி போட்டுட்டு கால்லேருந்து அப்படியே உதறி விட்டுட்டு திருப்பி பார்க்காம வீட்டுக்கு வந்துடுங்க. இப்படி நீங்கள் செஞ்சு பாருங்கள் ஒரு முறை, உங்களை பிடித்திருந்த அனைத்து பிரச்சனையும் தீரும். பீடைகளாக இருந்தாலும் வறுமையாக இருந்தாலும் எந்த ஒரு கஷ்டங்களாக இருந்தாலும் இருந்த இடம் தெரியாமல் போகும். கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் விலகும். சனி பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், சனியின் தாக்கம் குறையும். சிறுக சிறுக உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. அதனால் இந்த வீடியோவை எப்போ பார்த்தாலுமே நீங்கள் தாராளமாக செய்யலாம். சனிக்கிழமை மட்டும் நீங்கள் அப்படி செய்ய வேண்டாம். அதே போல் நான்வெஜ் சாப்பிட்டுட்டு செய்யாதீங்க, மாதவிடாய் காலத்தில் செய்யாதீங்க. மற்ற நாளில் எப்பொழுது வேண்டுமென்றாலும் ஒரு முறை செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புத பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது இந்த செப்பலை விட்டுட்டு வரும்போதே என்னுடைய வாழ்க்கையில் இருந்த அனைத்து பீடைகளும் கஷ்டங்களும் துயரங்களும் இன்றோடு நீங்கிவிட்டது அப்படின்னு மனதார நீங்கள் சொல்லி கொண்டே வாங்க. நீங்கள் சொல்ல சொல்ல உங்களுடைய மனதில் இருந்தாலும் சரி, உங்கள் ஆழ் மனதில் இந்த சிந்தனை இருந்தாலும் அது வந்து இருந்த இடம் தெரியாமல் போகும். வீட்டுக்கு வந்த உடனே கை கால் முகம் காலெல்லாம் வாஷ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. நிச்சயமாக இதை ஒரே ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக கைமேல் பலன் இருக்குது. உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்க ஆரம்பிக்கும். நன்றி.